ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஆன்மாக்களின் பயணம், வாழ்க்கைகளினிடையேயான வாழ்க்கையை பற்றி நிகழ்வுகளின் நுண்ணாய்வு, Journey of Souls, Doctor Michael Newton P H D. முடிவுரை. உடல் சார்ந்த மரணத்திற்கு பிறகு ஆன்மாக்களின் ஜீவிதத்தை பற்றி இப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் தகவல் நாம் ஏன் இங்கு இருக்கிறோம் என்பதற்கான என் வாழ்க்கையில் நான் கண்டுள்ள மிக அர்த்தமுள்ள விளக்கத்தை சுட்டி காட்டுகிறது. அறுதியில் நிலையிலுள்ள ஒரு நபர் இறுதியில் ஒரு சாஸ்வதமான உலகத்திற்கான கதவை திறந்த போது வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டுபிடிப்பதற்கான என் தேடல்களின் ஆண்டுகள் எல்லாம் அந்த தருணத்துக்காக சிறிதளவே என்னை தயாராக்கியது எனலாம். பல காலமாக என் நண்பராக இருந்தவர் இன்று ஒரு கத்தோலிக்க பாதிரியாராக இருக்கிறார். குன்றுகளிலும் லாஸ் ஏஞ்சல்ஸின் கடற்கரைகள் வழியாகவும் இளைஞர்களாக நாங்கள் சேர்ந்து நடந்து கொண்டிருந்த போது நாங்கள் தத்துவ ஞானம் குறித்து விவாதங்கள் பல செய்தோம். ஆனால் எங்கள் ஆன்மீக நம்பிக்கைகளில் நாங்கள் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருந்தோம். அவர் ஒரு முறை என்னிடம், நீ ஒரு நாத்திகனாக இருக்கவும் இந்த வாழ்க்கைக்கு அப்பால் எதுவுமில்லை என்பதில் நம்பிக்கை கொண்டிருக்கவும் உனக்கு துணிவு இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன் என்றார். அப்போதும் பல வருடங்கள் கழித்தும் நான் அதை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கவில்லை. ஐந்து வயதில் துவங்கி பல ஆண்டுகளாக நான் என் பெற்றோர்களால் இராணுவ படைத்துறைக்கு உரிய மாணவர் விடுதி உள்ள ஒரு பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பப்பட்டேன். நான் கைவிடப்பட்டதாகவும் தனிமையின் உணர்வுகள் மிக அதிகமாகவும் இருந்ததால் நான் என்னை காட்டிலும் எந்த உயர்ந்த ஆற்றலிலும் நம்பிக்கை கொள்ளவில்லை. நான் அறிய முடியாத நுட்பமான வழிகளில் எனக்கு வலிமை அளிக்கப்பட்டது என்று நான் இப்போது உணர்கிறேன். என் நண்பரும் நானும் ஆன்மீகத்திற்கு வித்தியாசமான அணுகுமுறைகளை இன்னும் கொண்டுள்ளோம். ஆனால் பிரபஞ்சத்தில் ஒழுங்கும் குறிக்கோள்களும் உயர்தர உணர்வு நிலையிலிருந்து தோன்றுகின்றன என்று நாங்கள் இருவரும் இன்று உறுதியாக நம்புகிறோம். என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நான் நம்பக்கூடிய உண்மையின் ஒரு சாதனமான அறிதுயில் நிலைக்காக வழிகாட்டிகளை பற்றி, வானுலகத்திற்குரிய நுழைவாயில்களை பற்றி, ஆன்மீக கல்வி குழுக்களை பற்றி, ஆன்மாக்களின் உலகத்தில் படைப்பை பற்றி எனக்கு கூற மக்கள் இறுதியில் என்னிடம் வருவார்கள் என்பது ஒரு எதிர்பார்க்காத விஷயமல்ல என நான் ஊகிக்கிறேன். இப்போது கூட சில நேரங்களில் ஆன்மா உலகையும் அதில் அவர்களுடைய இடத்தையும் விவரிப்பவர்களின் மனங்களில் நான் ஒரு அழையா விருந்தாளி போல உணருகிறேன். ஆனால் அவர்களுடைய அறிவு எனக்கு வழிகாட்டியுள்ளது. இருப்பினும் என்னை விட குறைந்த அளவு வெறுப்பு மனப்பான்மையும் ஐயமும் கொண்ட யாரோ ஒருவர் நிச்சயமாக இதற்கு அதிக தகுதியுள்ளவராக இருந்திருக்க கூடும் எனும்போது இப்புத்தகத்தில் உள்ள ஆன்மீக அறிவிற்கான தூதுவனாக நான் ஏன் இருக்கிறேன் என நான் வியப்படைகிறேன். உண்மையாக இந்த நிகழ்வுகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள மக்கள்தான் வருங்காலத்திற்கான உண்மையான நம்பிக்கைகளின் தூதர்கள், செய்தியாளர் அல்ல. நாம் யார், நாம் எங்கிருந்து வருகிறோம் என்பது பற்றி நான் கற்றுக்கொண்டுள்ள ஒவ்வொன்றிற்கும் உதவிக்காக என்னை நோக்கி ஈர்க்கப்பட்ட அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பூமியில் ஆன்மாக்களாக நாம் வந்ததன் முக்கியத்துவம் வாய்ந்த நோக்கம் நமது உண்மையான வீட்டிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளதை மானசீகமாக உணர்வதற்கே என்று அவர்கள் எனக்கு கற்பித்துள்ளார்கள். ஒரு மனித உடலில் இருக்கும்போது ஆன்மா தனித்திருப்பது இன்றியமையாதது.
பூமியில் ஒரு ஆன்மாவின் தனிமையானது தற்காலிகமான உடல் சார்ந்த வாழ்க்கையில் இந்த வாழ்க்கைக்கு அப்பால் எதுவும் இல்லை என்ற எண்ணங்களால் இன்னும் கடினமாக்கப்படுகிறது. நம் ஐயங்களை நாம் காணக்கூடிய பௌதீக உலகில் உறவுகளை தேடுவதற்கு நம்மை தூண்டுகின்றன. பிரபஞ்சத்தில் ஒரு பரந்த வானிலுள்ள பாழ் மண்டலத்தை சார்ந்த கரையோர விளிம்பிலுள்ள பூமி என்பது ஒரு மணல் துகள்தான் என்ற விஞ்ஞான ஆய்வு சார்ந்த அறிவு நாம் எவ்வளவு அற்பமானவர்கள் என்ற உணர்வை அதிகரிப்பதாக இருக்கிறது. மரணத்திற்கு பின்னரான வாழ்க்கையை பற்றி பூமியின் மீதுள்ள வேறு எந்த வாழும் உயிரினங்களும் ஏன் கவலைப்படவில்லை? நான் எனும் நமது அகங்காரம் வாழ்க்கை தற்காலிகமானது மட்டுமே என்று எண்ண மறுப்பதால் மட்டுமேயா? அல்லது நமது ஜீவிதம் ஒரு உயரிய ஆற்றலுடன் தொடர்பு கொண்டுள்ளது என்பதனாலா? வருங்காலத்தில் குறிப்பிட்ட ஒன்று நிகழக்கூடும் என்ற நம்பிக்கை உள்ளதால் தான் என்று மக்கள் வாதிடுகிறார்கள். நானே அவ்வாறு செய்திருக்கிறேன். இருப்பினும் நாம் கேவலம் வாழ்வதற்காக மட்டுமே எதிர்பாராத விதமாக படைக்கப்படவில்லை. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக உயரிய சுயத்தின் வெவ்வேறு உருவ மாற்றத்தை இயக்கும் ஒரு உலகளாவிய நடைமுறைக்குள் நாம் செயல்படுகிறோம் என்ற பொது கருத்தும் உள்ளது. நம் ஆன்மாக்களின் குரல்களை இறப்பதற்கு திட்டமிடப்படாத சுய தன்மையை நாம் கொண்டிருக்கிறோம் என்று நமக்கு சொல்கிறது என்று நான் நம்புகிறேன். என் நிகழ்வு கோப்புகளில் உள்ள மரணத்திற்கு பின்னரான வாழ்க்கையின் எல்லா விவரங்களும் இந்த நபர்களின் கூற்றுகளை நிரூபிப்பதற்கு எந்த ஆய்வறிவு சார்ந்த ஆதாரமும் கொண்டிருக்கவில்லை. இந்த புத்தகத்தில் அளிக்கப்பட்டுள்ள விஷயங்கள் மிக்க ஈடு இணையற்றதாக இருப்பதால் அதை ஒப்புக்கொள்ள முடியாமல் இருக்கும் அந்த வாசகர்களுக்கு நான் ஒரு விஷயத்தில் நம்பிக்கை அளிப்பேன். நாம் நிரந்தரமான ஒரு தனித்துவத்தை கொண்டிருக்கக்கூடும் என்ற கருத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் எடுத்து செல்லாவிட்டாலும் கூட நான் இந்த ஆய்வில் வெற்றி அடைந்திருப்பதற்காக கருதுவேன். தங்களை காட்டிலும் உயர்ந்த ஏதோ ஒன்றில் நம்பிக்கை கொள்ள விரும்பும் அனைத்து மக்களின் அச்சுறுத்தும் எண்ணங்களில் ஒன்று உலகில் உள்ள மிக அதிகமான எதிர்மறை தன்மையின் காரண காரிய தொடர்பு ஆகும். தீங்கு முதலாவதான உதாரணமாக கூறப்படுகிறது. ஒரு நேசிக்கிற கடவுள் எவ்வாறு துன்பத்தை அனுமதிக்க முடியும் என்று என் வாடிக்கையாளர்களை நான் கேட்கும்போது ஆச்சரியப்படும்படியாக அவர்களுடைய எதிர் செயல்களில் சில மாறுபாடுகள் ஏற்படுகின்றன. நம் ஆன்மாக்கள் ஒரு கடவுளிலிருந்து பிறக்கின்றன. அவர் முழுமையான அமைதி நிலையை வேண்டுமென்று அடைய முடியாத இடத்தில் வைக்கிறார். அதனால் நாம் இன்னும் கடினமாக முயற்சி செய்வோம் என்று சிகிச்சைக்காக என்னிடம் வருபவர்கள் அறிவிக்கின்றனர். நாம் செய்யும் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். நல்ல தனிப்பண்புகள் இல்லாமை நாம் இயல்பில் இறுதியான குறைபாடுகளை வெளிப்பட வைக்கிறது. நல்லதல்லாதது நம்மை சோதிக்கிறது. இல்லையேல் நம்மூலமாக உலகை இன்னும் செம்மையாக்க நமக்கு எவ்வித நோக்கமும் இருக்காது. வளர்ச்சியை மதிப்பிட எந்த வழியும் இருக்காது. மாறி மாறி வருகின்ற இரக்கம் காட்டுகின்ற கோபத்தை காட்டுகின்ற பண்புகளை ஒரு இறைநிலை ஆற்றல் ஆசிரியரின் சுய சொல் திறம் என்று கருதுகிறீர்களா என்று என் வாடிக்கையாளர்களை நான் கேட்கும்போது தனிப்பட்ட முடிவுகளுக்காக கடவுள் சில இயற் பண்புகளை மட்டும்தான் நமக்கு காட்டுகிறார் என்று அவர்களில் சிலர் கூறுகிறார்கள். எடுத்துக்காட்டாக நாம் தீங்கை நீதியுடன், கருணையை நன்மையுடன், சமப்படுத்தினால் கருணையை மட்டும் அறிய கடவுள் நமக்கு அனுமதி கொடுத்தால் அங்கு எந்தவித நியாயமும் இருக்காது. பல ஆன்மீக ஆற்றல் மட்டங்களிலிருந்து எழும் ஒழுங்கு, விவேகம் ஆகியவற்றின் விளக்கத்தை இப்புத்தகம் அளிக்கிறது. குறிப்பாக முன்னேற்றமடைந்த நபர்களிடமிருந்து வந்த ஒரு குறிப்பிடத்தக்க தகவலில் முழு நிறைவுடன் ஒப்பிடும் பொழுது நம் பிரபஞ்சத்தின் இறைநிலை ஆற்றல் கடவுள் தாழ்ந்த மட்டத்தில் இருக்கும் நிலையை காட்டுகிறது. இவ்வாறு முழுமையான நம்பிக்கை உயர்தர தெய்வத்தன்மை வாய்ந்த மூலாதாரத்திற்கு கூட அளிக்கப்படவில்லை. என் வேலை மூலமாக நான் நம்புவது என்னவென்றால், ஒரு திட்டத்தினால்தான் நாம் குறைபாடான உலகத்தில் வாழ்கிறோம் என்பதுதான். பூமி என்பது அறிவுடைய மக்களாலான எண்ணிக்கையற்ற உலகங்களில் ஒன்றாகும். ஒவ்வொன்றும் இசைவிற்குள் கொண்டு வர வேண்டிய அதனதன் சொந்த குறைபாடுகளின் தொகுப்பை கொண்டுள்ளன. இந்த எண்ணத்தை இன்னும் விரிவுபடுத்தினால் பல பிரபஞ்சங்களில் தனியான பரிமாணத்தை சார்ந்த ஒன்றில் நாம் வசிக்கக்கூடும். ஒவ்வொன்றிலும் அதன் படைப்பாளரானவர் இப்புத்தகத்தில் கண்ட ஆன்மாக்களின் வளர்ச்சிக்கு ஒத்த மட்டங்களில் செயல்திறமையின் வேறுபட்ட மட்டத்தில் அவற்றை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டுள்ளார். இந்த பல தெய்வங்கள் உள்ள கோயிலின் கீழ் நம் குறிப்பிட்ட வீட்டில் தெய்வ தன்மையுடைய நபர்கள் தத்தம் சொந்த வழியில் மேலாட்சி செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். நம் பிரபஞ்சத்தில் உள்ள கோளங்களுக்கு செல்கின்ற ஆன்மாக்கள் நமது போராட்டத்தால் அதிக புத்திசாலியாக ஆக்கப்பட்ட இறைநிலை ஆற்றல் பெற்றோரின் சந்ததிகளாக இருந்தால் நாம் முழுமையான கடவுளான இன்னும் அதிக தெய்வத்தன்மை வாய்ந்த தாத்தா பாட்டியை கொண்டிருக்க முடியுமா? நம்மளும் மேலான அடுத்த கட்டத்திலுள்ள கடவுள் நம்மை போல இன்னும் பரிணாம வளர்ச்சி அடைகிறார் என்ற பொது கருத்து நம் கடவுளை உருவாக்கிய இறுதியான முழு நிறைவு நிலையின் மூலாதாரத்திலிருந்து எதையும் எடுத்து செல்வதில்லை. முழு நிறைவு நிலைக்கும் குறைந்த மேம்பட்ட சந்ததியினரின் வளர்ச்சிக்கு அனுமதி தந்ததால் மட்டுமே ஒரு உயர்வான முழு நிறைவு நிலையிலுள்ள கடவுள் எல்லாம் வல்ல தன்மையை அல்லது எல்லா படைப்பின் மீதான முழுமையான கட்டுப்பாட்டை இழக்க மாட்டார் என்று என் மனதில் படுகிறது. இதற்கும் தாழ்ந்த நிலையில் உள்ள கடவுள்கள் இறுதியான மேம்படுத்துதலின் மூலம் குறைபாடுள்ள ஆனால் தங்கள் சொந்த உலகங்களை உருவாக்க அனுமதிக்கப்படலாம். அதனால் அவர்கள் இறுதியான கடவுளுடன் இணைக்கக்கூடும். இந்த பிரபஞ்சத்தில் தெய்வீகத்தின் குறுக்கீட்டினால் ஏற்படும் தோற்றங்கள் நம் இறுதிநிலை மெய்மையாக இருக்க வேண்டும். வேதனையை ஒரு கற்பிக்கும் கருவியாக பயன்படுத்துவதன் காரணத்தால் நம் கடவுள் சிறந்தவராக இல்லாவிட்டால் அதை இருப்பதில் சிறந்ததாக நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். மேலும் நாம் இன்னும் இருப்பதற்கான காரணங்களை ஒரு தெய்வீகத்தின் பரிசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த கருத்தை உடல் ரீதியாக, உதாரணமாக ஒரு நோயின் கடைசி கட்டத்தில் துன்பப்படுகின்ற ஒருவரிடம் கூற முடியாது. வாழ்க்கையில் வேதனை என்பது நம்ப வைத்து ஏமாற்றுகின்ற ஒன்றாகும். ஏனென்றால் முன்னரே நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு சோதனையாக அதை நாம் ஒப்புக்கொள்ளாவிட்டால் நம் ஆன்மாக்களின் குணப்படுத்தும் ஆற்றலை அது தடை செய்யலாம். ஆயினும் வாழ்க்கை முழுவதும் நம் முன்வினை பயன் விளைவு திட்டமிடப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு சோதனையும் நாம் தாங்க முடியாத அளவு மிக பெரியதாக இருக்காது.
வட தாய்லாந்தில் உள்ள மலைகளில் இருக்கும் ஒரு வாட் கோயிலில் ஒரு பௌத்த ஆசிரியர் ஒரு எளிய உண்மையை ஒருமுறை எனக்கு ஞாபகப்படுத்தினார். அவர் சொன்னார், வாழ்க்கை சுய வெளிப்பாட்டின் ஒரு வழிவகையாக அளிக்கப்படுகிறது. நாம் நெஞ்சத்திற்கு செவிசாய்க்கும் போது நாம் தேடி செல்வது நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த வெளிப்பாட்டின் மிக உயர்ந்த வகை இரக்க செயல்களாகும். நம் ஆன்மா ஒரு நிரந்தர வீட்டிலிருந்து தொலைவில் பயணம் செய்யக்கூடும். ஆனால் நாம் சுற்றுலா செல்லும் பயணிகள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் நமது மற்றும் மற்றவர்களது உயரிய உணர்வு நிலையின் வளர்ச்சியில் நாம் பொறுப்புகளை எடுத்துக்கொள்கிறோம். இவ்வாறு நம் பயணம் ஒட்டுமொத்தமான ஒன்று. நாம் உடல் சார்ந்த மற்றும் ஆன்மீக இரு உலகங்களில் வாழ்கின்ற தெய்வீக தன்மை வாய்ந்த ஆனால் குறைபாடான உயிர்கள். நம்மை நாம் வெல்லவும் அறிவை தேடி பெறவும் முயலும்போது இந்த பிரபஞ்சங்களின் இடையே இடம் காலம் மூலமாக முன்னும் பின்னும் எரியப்படுவது நம் விதியாகும். நாம் இந்த நடைமுறையில் பொறுமையுடனும் தீர்மானத்துடனும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். பெரும்பாலான உடல் சார்ந்த ஜீவிதங்களில் நம் சாரம் முழுமையாக அறியப்பட முடியாது. ஆனால் சுயம் ஒருபோதும் இழக்கப்படவில்லை. ஏனென்றால் நாம் எப்போதும் இரண்டு உலகங்களுடனும் இணைந்துள்ளோம். என் வாடிக்கையாளர்களின் மனங்களில் ஆன்மா உலகம் இருப்பதை பற்றிய அறிவை உணர்வதே என் வேலையின் மிக்க மகிழ்விக்கும் தனி சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாகும். எக்காலத்திலும் நமக்காக அன்பின் வீடு காத்திருக்கிறது என்று அறிந்து கொள்வதில் வரும் மிக குறிப்பிடத்தக்க பயன் நம் மனங்களுள் இருக்கும் உயர்தர ஆன்மீக ஆற்றலை ஒப்புக்கொள்வதே ஆகும். ஏதோ ஓரிடம் நமக்கு உரியது என்ற முன் உணர்வு நமக்கு முரண்பாடுகளிலிருந்து ஒரு புகலிடமாக மட்டுமல்லாமல் நம்மை ஒரு உலகளாவிய மனதுடன் ஒருங்கிணைப்பதற்கான உறுதியையும் அமைதியையும் அளிக்கிறது. ஒரு நாள் நாம் நாம் அனைவரும் இந்த நீண்ட பயணத்தை முடிக்கப் போகிறோம். மேலும் எல்லாமே சாத்தியமாகும். ஒரு இறுதியான ஞானோதய நிலையையும் அடைய போகிறோம். Dr. மைக்கேல் நியூட்டனின் ஆன்மாக்களின் பயணம் முற்றும். ஓம்.